சார், நம்மளோட இதிகாசங்களில் மகாபாரதமும் ராமாயணமும் பெரும் போற்றுதலுக்குரியது. அதில் மகாபாரதத்தில் ஒரு பகுதியில் பாண்டவர்கள் தங்கியிருந்த இடம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. லக்ஷகிரகா அப்படின்னு அது பேர். அது வந்து இப்போ உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய பாக்பத் அப்படிங்கிற இடத்துல வந்து அந்த இடம் வந்து இருக்குது. இப்போது இதற்கும் அதற்கு பின்னாடி முகலாய படையெடுப்புகள் அந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கும் அந்த இடத்துல கல்லறை அந்த மாதிரிலாம் உருவாக்கப்பட்டது. இப்போது இதுக்கான இப்போ இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு பெரிய வாரம் இது போயிட்டு இருந்தது. இந்த இடம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஐம்பத்தி மூணு ஆண்டுகளாக இதற்கான ஒரு லீகல் வார்னு சொல்லலாம். லீகலாக அந்த ஒரு பேட்டில் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுலேயே இதுக்கான ஒரு கேஸ் ஃபைல் பண்ணி அதுலேருந்து இப்போ தொடர்ந்து ஐம்பத்தி மூணு ஆண்டுகால ஒரு பெரிய காலத்துக்கு பிறகு இப்போது அது வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது தான் அந்த இடம் அப்படின்னு சொல்லி இப்போ பாக்பத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கு. இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு. அதாவது போன செய்தியில் நம்ம பார்த்தோம், எப்படி வரலாறு மாற்றப்பட முடியாது.
ம்
இப்போ உங்கள் தாத்தா யாரோ, கொள்ளு தாத்தா, அதை மாற்ற முடியாது. எப்படி மாற்ற முடியும்? ஏ என்னுடைய அப்பா, என்னுடைய தாத்தா, அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்க, இதெல்லாம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் வரலாறு இங்கே திரிக்கப்பட்டு அது திணிக்கப்படுகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, ராமனும் கண்ணனும் இந்த நாட்டிலே வாழ்ந்தவர்கள், வசித்தவர்கள், வாழ்ந்து வழிகாட்டியவர்கள். இந்த நாடு முழுக்க எல்லா இடத்துக்கும் நடந்திருக்கார் ராமர். ஒவ்வொரு ஊர்லையும் ராமரை பற்றி எந்த ஊர், எங்கள் ஊருக்கு ராமர் வந்திருக்கார் சொல்லுவாங்க. அப்படி வாழ்ந்தவர்கள். ஆனால் என்ன பண்றாங்க, they are myth என்று வெள்ளைக்காரன் ஒரு வார்த்தை சொல்லிட்டான்னா உடனே கேட்டுக்கணும். அதாவது அவன் ஒரு பொய்யை வந்து தைரியமாக சொல்லிட்டு போறான். அப்பா அவன்ட்டு வெள்ளைக்காரன் என்ன ஆதாரம், நீ மித்துன்னு சொன்ன என்ன ஆதாரம், ஒரு பயல் கேட்கல. இல்லையா ராமர் கண்ணன் வாழ்ந்தாங்கன்னா ஆதாரம் சொல்லு. எப்படி நம்ம சைக்காலஜி எப்படி மாறி இருக்கு பாருங்க. ரொம்ப வேடிக்கையா இருக்கு நம்ம இந்துக்கள் நிலைமையில நினைச்சு பார்த்தாவே. இப்போ உங்க விஷயத்துக்கு வருவோம். மகாபாரதத்திலே அவங்கெல்லாம் ஒரு அரக்கு மாளிகையில தங்க வச்சிருப்பான். அந்த அரக்கு மாளிகைக்கு தீ வைத்து கொள்வதற்காக துரியோதனன் திட்டம் தீட்டுவான். அந்த அரக்கு மாளிகையை தீ வைக்கும் போது கீழே அடியில் ஒரு சுரங்கப்பாதை வழியாக தப்பி போவதற்கான ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க.
திட்டம் திட்டம்
தப்பிச்சு போயிடுவாங்க.
ஆமாம்.
அந்த இடம் தான் இது என்று நம்பப்பட்டு அது பல ஆண்டுகளாக வந்து மகாபாரதத்தில் இங்கே இங்கே ஒரு சுரங்கப்பாதை இருக்குது, இது வழியாக தப்பிச்சு போனாங்க என்று மக்கள் வழி வழியாக சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை. இப்போ அங்கே வந்து ஒரு கல்லறை. உடனே கல்லறை கட்டணும், என்ன ஆகும்? உடனே என்ன ஆகும்? அது சர்ச்சைக்குரிய இடமாக மாறிவிடும்.
ஒரு இடத்த சர்ச்சைக்குரிய இடமா மாற்றுறது ரொம்ப சுலபம். இப்போ உங்கள் ஊரில் உங்களுக்கு நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நல்ல வேலை போகணும்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எனக்கு உங்களை பிடிக்காது, நான் என்ன பண்ணுறேன், சும்மா ஒரு கேஸை போட்டு அந்த லேண்டில் வந்து வில்லங்க இருக்குன்னு சொல்லி சும்மா ஒரு ஒப்பு போ, அது வழக்கு நடக்கும்.
ஆமாம், பண்ணலாம்.
உடனே நீங்கள் விற்க முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, வாங்குறவன் ஐயோ அதில் ஏதோ பிரச்சனை இருக்கு போல் இருக்குப்பா அப்படிம்பான்.
இது வேலைக்காகாதுன்னு
அது அவ்வளோதான், விலையை விற்க வரேன், உங்களுக்கு வேறு வழி இல்லை. அப்போ நான் தான் கேஸ் போட்டிருப்பேன் இல்லையா, நான் என் ஆளை ஒருத்தனை அனுப்பிச்சு அடிமாட்டு ரேட்டுக்கு வாங்கிடுவேன், அதுக்காக தான் இந்த கேஸ் போடுறது. அப்போ சர்ச்சையே இல்லாவிட்டால் கூட சர்ச்சையை ஏற்படுத்தி விடலாம். அதுதான் இங்கேயும். அது வந்து மகாபாரத காலத்தில் வாழ்ந்த அந்த பல கா வழி வழியாக காலங்காலமாக இப்படி நம்பப்பட்டக்கூடிய ஒரு பகுதி. ஒரு சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து ஒரு கல்லறை வச்சானா, ஏதோ பகதூர் ஷாவோ ஏதோ ஒரு ஷா, அந்த ஷாவுடைய கல்லறை இருக்கு, இது எங்களுக்கு சொந்தம்.
ம்
ஒரு கோயிலே சொந்தம்ட்டா. அந்த கோயில் இருக்கிற ஊர் முழுக்க திருச்செந்துறைங்கிற கிராமம் ஊர் முழுக்க அத்தனையுமே வக்ஃப் வாரிய ப்ராப்பர்ட்டின்னு அடிச்சு விட்டாங்க. அப்போ அப்படி அடிச்சு விட போது இதை அடிச்சு விட முடியாதான்னு கேஸ் நடந்தது. நீங்கள் சொல்லப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இந்திய திருநாட்டிலே இந்துக்களும் முஸ்லீம்களும் வந்து இந்த தொப்புள் குடியுறவு போல ஒன்றுடன் ஒன்று உறவாடி மகிழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரச்சனையை ஏற்படுத்துறதை யாரும் பார்த்தா பிஜேபி, ஆர்எஸ்எஸ். இப்போ இந்த கேஸ் எப்போ போட்டது நீங்க சொன்னீங்க, எந்த வருஷம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
எழுபதுல பிஜேபி இல்லையே, கேஸ் அப்பதானே போட்டிருக்காங்க. அதே போல பாருங்க, ராமர் கோயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லயே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க வெள்ளக்கார ஆட்சி காலத்துல. அப்போ ஆர்எஸ்எஸ் கூட கிடையாது, இருபத்தஞ்சுல ஆர்எஸ்எஸ்ஸே வருது. அப்போ இவங்க ஏதாவது சொல்றதுக்காக நான் சொல்ல வரேன். அப்போ there is no B J P, there was no R S S, but the case was there இந்த போத் கேசஸ். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரே வகையான ஒரு பேட்டர்ன், அது ஞானவாபியா இருக்கலாம் காசியில், இல்லை நீங்கள் சொன்ன இந்த இதுலையா இருக்கலாம், அல்லது அதே போல் அயோத்தியாவாக இருக்கலாம், எல்லாத்தையும் ஒரே மாதிரி பேட்டர்ன், it repeats. இது நம்ம கவனிக்கணும். அது முதல் விஷயம். ரெண்டாவது, தொல்லியல் துறை நிரூபித்த பிறகுதான் இந்துக்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறது. அந்த கீழே உள்ள அந்த குகைப்பகுதியை ஆராய்ச்சி செய்யும் போது கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான கட்டிடங்கள் அங்கே இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி என்ன பகதூர் ஷா இங்கே வந்தார்? எந்த ஷா இருந்தாலும் ஐநூறு வருஷம் முன்னால் தான் இருக்கணும். ஐநூறு வருஷம் முன்னால் எந்த ஷாவும் இங்கே வரல. அப்போ பொய் என்று கோர்ட் நிரூபித்திருக்கிறது. இதுதான் நம்ம கவனிக்கணும். இதில் முக்கியமான இன்னொரு ஒரு கவனிக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ராம ஜென்ம பூமியிலே ஹிந்துக்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. அங்கே ராமர் கோயில் இப்போ கட்டப்பட்டிருக்கிறது. இவன் என்ன சொல்றான், அதை பாபரி மஸ்ஜித்.
அந்த இடத்துக்கே பேரு ஆஸ் பர் ரெக்கார்ட்ஸ் ஜன்மஸ்தான் மஸ்ஜித். அங்கே தான் அந்த ஆர்ட் இந்த ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் அப்படி தான் இருக்கிறது இது வரைக்குமே. பாபரி மஸ்ஜித் ஆக்ஷன் கமிட்டி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து இந்த சையத் சகாபதி என்பவர் ஏற்படுத்தி இந்த பெயரை முதல்ல வந்து பாபரி மஸ்ஜித் என்று பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு முயற்சி செய்த பிறகுதான் அந்த பேரை வெளி உலகத்துக்கு வந்தது. இப்போ அந்த பேர் ஜன்மஸ்தான் மஸ்ஜித் எல்லாத்தையும் மறந்து போயாச்சு, பாபரி மஸ்ஜித் ஞாபகத்துக்கு இருக்கிறது. சரி, பாபரி மஸ்ஜித் என்று வைத்துக் கொள்வோம் லாஜிக்காக. சரி, ஆமாப்பா அது பாபரி மஸ்ஜித் தான். அப்படி இருந்தால் கூட பாபர் எதுக்காக அது கட்டுறான்? அவன் அங்கிருந்து படையெடுத்து வந்து தன்னுடைய வெற்றியை நிலைநாட்டுவதற்காக, உங்களை அவமானப்படுத்துவதற்காக வெளிநாட்டில் வந்த கொள்ளையன் கட்டிய ஒரு கட்டிடம் தான் அது. இப்போ ஒரு முஸ்லீம் அங்கே அயோத்தியிலே இங்கே எங்கேயோ இடத்துல இருக்கார். வெளிநாட்டிலிருந்து வந்து படையெடுத்து கொள்ளையடிக்க வந்தவன் பாபர் என்கின்றவன் முஸ்லீம் என்கின்ற காரணத்திற்காக, நானும் ஒரு முஸ்லீம் என்கின்ற காரணத்திற்காக அவன் செய்த செயல்களை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று எப்படி சொன்னா எப்படி நியாயமா எடுத்துக்க முடியும்? ஒத்துப்பீங்களா? இங்க முஸ்லீமா இருந்தாலும் அவன் பண்ண தப்புனா தப்பு தான். ஒரு கொள்ளைக்காரனோடு, ஒரு இன்வேடர், படையெடுப்பாளனோடு உன்னை ஏன் நீ அடையாளப்படுத்திக் கொள்கிறாய்? இது ஒண்ணு. ரெண்டாவது, நீ என்ன பாபருடைய வாரிசா, அக்பருடைய வாரிசா? பாபரோ அக்பரோ ஹுமாயூனோ ஜஹாங்கீரோ எவனோ ஒருத்தர், திப்பு சுல்தானோ யாரோ ஒருத்தர் படையெடுத்து வரும்போது பயந்து போய் வாழ்முனைக்கு பயந்தவர்கள் தான் இன்றைக்குள்ள முஸ்லீம்கள் எல்லாருமே. யாரும் குரான் படிச்சு வசதியா இருக்கு அப்படின்லாம் யாரும் மதம் மாறல, ஒருத்தர் கூட மாறல. நான் அடிச்சு சத்தியம் பண்ண முடியும். அல்லது வேற ஏதோ காரணத்துக்காக அரசாங்க பதவி கொடுக்குறான் அந்த சுல்தான் அப்படி மாறி இருப்பாங்க, இவ்வளவுதான், வேற எந்த காரணமும் இல்லை. எத்தனை இடர்கள் வந்தாலும் நெஞ்சுயர்த்தி அந்த துயர்களை எதிர்கொண்டவர்கள் தான் ஹிந்துக்கள். அவர்களுடைய வாரிசு தான் நீங்களும் நானும். இதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். இதை நான் எப்படி பாசிட்டிவா சொல்றேன்னா, நீ வந்து எக்ஸ் ஹிந்து, நீ எங்கேயோ மங்கோலியாலேருந்து வந்தவன் இல்லை. அதை இந்த உள்ள முஸ்லீம்கள் புரிந்து கொண்டால் இந்த பிரச்சனையே வராது. அதை புரிஞ்சுக்கணும் முதல் விஷயம். பாருங்க, இதே போல தமிழ்நாட்டில் ஒன்று இருக்கு. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் சொல்லி அறுபடை வீடுகளில் ஒன்றா சொல்றோம். ஆனால் அந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு மேலே வந்து ஒரு சின்ன ஒரு கான்கிரீட் சிமெண்ட்ல போட்டு ஒரு இது கட்டுவாங்களாம். கட்டி அவருக்கு பச்சை பெயிண்ட் அடித்தாலும் பச்சை ஒரு மாதிரி ஒரு துணியை ஏதோ ஒரு துணியை போட்டு வச்சாவோ உடனே அது பேர் மாறிடும். அதுக்கு அங்கே சிக்கந்தர்னு ஒருத்தர் இருந்தார், ஆகவே இந்த மலை வந்து சிக்கந்தர் மலை. திருப்பரங்குன்றம் வந்து சிக்கந்தருக்கு சொந்தமானது. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? திருப்பரங்குன்றம் அதுவே உண்மை நினைத்தா கூட திருப்பரங்குன்றத்தை பற்றி அறுபடை வீடுகளில் எத்தனை ஆண்டுகளாக தமிழ் இலக்கியங்களை சொல்லப்பட்டிருக்கிறது. அத்தனை ஆண்டு பழமையான சிக்கந்தரா? நம்ம நாட்டுக்கு முஸ்லீம் வந்து அறுநூறு வருஷம் முன்னால் எவனும் இங்கே வந்து நிலையா வந்து இருந்தது இல்லையே. ஆயிரம் வருஷம் மிஞ்சி போனோம்னா அதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்றத்தை பற்றி பேசணும் இல்லையா?
அந்த வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்திலே அந்த பிரச்சனை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பயே பிரிவி கவுன்சில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அந்த மலை முழுக்க முழுக்க திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு சொந்தமானது, இந்துக்களுக்கு சொந்தமானது. வெள்ளைக்காரன் எழுதி வச்சிருக்கான், மெக்லினஸ் மேனுவல்னு ஒன்று இருக்கு, அதிலே சொல்லியிருக்கிறான். அந்த மலைக்கு பேர் ஸ்கந்தகிரி, ஸ்கந்தர் மலை, இப்படிதான் பேர் கொடுத்துருக்கான் அவனுடைய ரெக்கார்ட்ஸ்ல. ஸ்கந்தர் மலை வந்து சிக்கந்தர் மலை.
ஸ்கந்தர சிக் சிக்கந்தர.
எப்படி இப்படி அழகா டங் ட்விஸ்டர், நாப்பிரல் சொற்கள் சொல்றாங்க இல்லையா, அப்படி மாத்தி இப்ப சர்ச்சைக்குரிய இடமா மாறியாச்சு. கார்த்திகை தீபத்தன்னைக்கு வந்து இப்ப திருவண்ணாமலையில் எப்படி வந்து தீபம் ஏற்றுகிறார்களோ அது போல திருப்பரங்குன்றத்திலே சென்று கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு தடை. இந்து முன்னிக்காரன் நீ தான் பிரச்சனை பண்ற, அவன் மேல சிக்கந்தர் இருக்கார், ஏன் போய் தீபம் ஏத்துற திருப்பரங்குன்றத்தில் என்று பேசக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கிறது. எதுக்கு சொல்றேன்னா, the same pattern ஞானவாப்பிலே தான் காசியில், அதை மாறவே இல்லை. ஆகவே ஹிந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோயில்களுக்கு மேலே வந்து இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டு அவை அந்த கோயில் இடுபாடுகளை வைத்தே மசூதிகள் கட்டப்பட்டிருக்கின்றன என்று பி என் ஓக் என்ற பெரிய ஃபேமஸ் ஹிஸ்டாரியன் அவர் வித் ரெக்கார்ட்ஸ் ஆதாரங்களோட லிஸ்ட்டு, எந்த ஊரில் எந்த வருஷம் எந்த ராஜா இடிச்சா அந்த எந்த இடிபாடு வச்சு கட்டியிருக்காங்க லிஸ்ட்டு வச்சிருக்கார். இதுதான் அவங்களுடைய மைண்ட் செட். ஆகவே இதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த தன்மானத்தை மீட்பதற்காக இதெல்லாம் வந்து இந்துக்கள் செய்கிறாங்க. ஏன்னா அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இதை அவர்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் ஆரம்பத்தில் சொன்னபடி நீங்கள் எல்லோரும் ஒரு காலத்தில் ஹிந்துவாக இருந்தவர்கள் தான் என்பதை முஸ்லீம்கள் உணர ஆரம்பித்தால் இந்த பிரச்சனையே வராது. ஒன்று. ரெண்டாவது என்ன நினைக்கிறான்னா, நான் ஒரு முஸ்லீம், முஸ்லீம் பாதுகாப்பு இல்லை. இப்போ ரீசெண்டாக நேற்று கூட பேசியிருக்காங்க பார்லிமெண்ட் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, பாதுகாப்பு இல்லை. என்ன பாதுகாப்பு இல்லை? உலகத்திலேயே அதிக பாதுகாப்பாக இருக்கிறது இங்கே மட்டும்தான். ஏதாவது ஊரில் இப்போ நான் இங்கே உள்ள முஸ்லீம் வந்து உடனே முஸ்லீம் பாகிஸ்தானில் கூப்பிட்டுருவானா, நான் முஸ்லீம்ப்பா நீ முஸ்லீம் ஆப்பான்னு கூப்பிடுவானா? கூப்பிட மாட்டான். கூப்பிட்டாலும் நீ அங்கே போய் நிம்மதியாக இருக்க முடியாது. அது ரெண்டாவது விஷயம். ஆப்கானிஸ்தான்லேயோ பாகிஸ்தான்லேயோ சோமாலியாலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு முஸ்லீம் நாட்டிலையோ நீ போய் இருந்தால் முதல்ல கூப்பிடவும் மாட்டான், போனால் நிம்மதியாக இருக்க முடியாது. சோமாலியா போனால் கடல் கொள்ளை தான் அடிக்க முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? ஆகவே இதை புரிந்து கொண்டு முஸ்லீம்கள் வாழ துவங்குவார்களே ஆனால் அவர்களுக்கும் நல்லது, இஸ்லாமுக்கும் நல்லது என்று சொல்லி இந்த செய்தியை முடிவு செய்கிறேன்.